செம்பனார் கோவிலில் அண்ணா திருமண மண்டபத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்களுக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் அண்ணா திருமண மண்டபத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த கோரியும் செம்பனார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் சுகாதாரத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்றது. இவ்வாலோசனைக் கூட்டத்தில் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் மற்றும் செம்பனார் கோவில் ஒன்றிய பெருந்தலைவர் நந்தினி ஸ்ரீதர் ஆகியோர் தலைமையிலும் வட்டார மருத்துவ அலுவலர் கார்த்திக் சந்திரகுமார் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமலை கண்ணன் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் செம்பனார் கோவில் ஒன்றியத்தில் நாளுக்கு நாள் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு பொதுமக்களிடம் விழிப்புணர்வையும் ஏற்படுத்த அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பேசும் பொழுது கொரோனா பரவலை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை சார்பில் ஊராட்சி பகுதிகளில் கொரோனா தடுப்பூசி முகாம்கள் போட வேண்டும் என்றும் கொரோனா தடுப்பூசிகளை தட்டுப்பாடின்றி கையிருப்பு வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இதுபோன்று பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் சுகாதாரத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினர், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.